Hello hello friends, hi. Today வந்து நம்ம பிரியாணி, சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிளார் அடிக்குமே. பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் ஊத் போடணும். எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் அஞ்சு, அப்புறம் சால்ட்டு போட்டுக்கலாம். சீக்கிரம் வெங்காயம் வதங்குறதுக்கு. இது வந்து துர்காவோட ஸ்பெஷல் பிரியாணி. ஓகே, அப்புறம் வெங்காயம் வந்து சீக்கிரம் வந்து வதங்குறதுக்கு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். இது வந்து டிப்ஸ். ஓகே, அப்புறம் இது வந்து பிரியாணி பேஸ்ட். இது வந்து நானாக ரெடி பண்ணது. இது எப்படி பண்ணணும்னா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் இந்த ஜாதிக்காய் இருக்குல்ல, அது போட்டால் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜாதிக்காய் கொஞ்சம் ஒரு ஆஃப் காய் போட்டால் போதும். அப்புறம் ஏலக்காய், கொஞ்சம் கசகசா, அப்புறம் சோம்பு, பிரியாணிக்கு தேவையான அந்த கல்பாசி, அன்னாசி பூ, கிராம்பு, பட்டை எல்லாமே போட்டு நல்லா தண்ணி போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். ஓகேவா? வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் புதினாவும் மல்லி, புதினா மல்லி வந்து கொஞ்சம் எடுத்து அதையும் பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஓகே, அப்போ பிரியாணியோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அரோமா நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது வந்து நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ்லாம் வந்திருக்காங்க. ஸோ துர்கா கையால் டேஸ்டியான பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். ஓகே, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு அப்புறம் சால்ட்டு மட்டும் தான். மற்றபடி கார்ன்ஃப்ளவரு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் அந்த மசாலாலே இருக்கும். ஸோ ஸ்பெஷல் மசாலா அது. அப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை. ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து ஸ்பெஷல் பிரியாணினாவே சீரக சம்பா ரைஸ் தான். தெரியுதா? குட்டி குட்டியாக இருக்கா? இது வந்து பிரியாணினாவே சீரக சம்பா ரைஸ் தான் செய்யணும். ஸோ டேஸ்டியாக இருக்கும். எனக்கு பாஸ்மதி ரைஸ் பிரியாணிலாம் அவ்வளோவா டேஸ்ட்டு பிடிக்காதுங்க. ஸோ சீரக சம்பா ரைஸ் தான் எப்போவுமே. ஸோ ரைஸ் வந்து ஃபோர் கிளாஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறணும். சீரக சம்பா ரைஸ் வந்து எப்பயுமே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறணும். நல்லா ஊறி ஒயிட் கலரில் அப்படியே பால் மாதிரி இருக்கும் அந்த தண்ணியெலாம். அப்போ நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், நல்லா டார்க்காக. அப்போ தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. அப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம அரைச்சி வச்ச ginger garlic paste, ginger garlic பேஸ்ட்டும் புதினா கொத்தமல்லி பேஸ்ட். வெரி கலர்ஃபுல்லாக இருக்குது. இது நல்லா வதங்கணும். இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு மேக்னேட் பண்ணி வச்சிடணும். நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்ததும் சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி, அப்புறம் அதில் கொஞ்சம் லெமன் போட்டு, அப்புறம் மிளகாத்தூள், தயிர், உப்பு கொஞ்சம் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சிடணும். பிரியாணி ரைஸ் ஊறி அப்புறம் நம்ம அந்த கிரேவிலாம் ரெடி பண்ணி தக்காளி வெங்காயம்லாம் வணக்கிறதுக்கப்புறம் இது போகிற வரைக்கும், சிக்கன் போகிற வரைக்கும் அது நல்லா மேக்னேட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுருவோம். மிளகாத்தூள் கொஞ்சம் போடலாம். மிளகாத்தூள் ஆல்ரெடி போட்டு ஊற வச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சோண்டு மிளகாத்தூள். ஓகே, இப்போ வந்து நம்ம புதினா கட் பண்ணி வச்சிருக்கோம். இங்க வந்து கொத்தமல்லிலாம் கட் பண்ணி வச்சிருக்கோம். ரெண்டும் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கோம். இதுல கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம கொத்தமல்லியோ புதினா எவ்வளவு போடுறோமோ அவ்வளோ நல்லது. ஓகேவா? அதெல்லாம் உடம்புக்கு நல்லது. ஸோ நம்ம எவ்வளோ வேணா போட்டுக்கலாம். அதோட ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். பிரியாணி பேஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி பேஸ்ட் இருக்குல்ல, அதை போட்டுடலாம். பயங்கரமா ஸ்மெல் வரும். இப்போ வந்து நம்ம மேக்னேட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் வந்து போடலாம். ஓகே, சிக்கன் போட்டு அந்த கிரேவி நல்லா வந்துடுச்சு. அப்புறம் சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
அப்படியே வாசனை மூக்க தொலைக்குது, பயங்கரமான ஸ்மெல்லாக இருக்கு, சூப்பராக இருக்கும். ஏரியாவே மணக்கும் துர்கா பிரியாணி. பெரிய பாத்திரம் இருக்கனால ரொம்ப இருட்டா தெரியுது. ம் பிரியாணி மசாலா வந்து நான் கடையில வாங்கி அது நம்ம போட வேணாம். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி மசாலா அரைச்சு அப்புறம் போடுறது. ஸோ சோம்பெல்லாம் போடுங்க, ஓகேவா? சோம்பெல்லாம் சில பேர் சேர்த்த மாட்டாங்க, ஆனால் சோம்பு போடுங்க, அப்பதான் நல்லது டைஜஷன். ஓகே, இப்போ வந்து சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து நல்லா கொதிச்சிருக்கு. ஓகே, இப்போ வந்து சீரக சம்பா ரைஸ்க்கு வந்து ஒரு கிளாஸ்க்கு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன். ஓகேவா? இப்போ நம்ம நாலு கிளாஸ் போட்டிருக்கோம். ரைஸ் வந்து நாலு கிளாஸ் போட்டிருக்கோம். நல்லா ஊற வச்சிருக்கு. அதை எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சு வச்சிருக்கேன். நாலு கிளாஸ் அரிசிக்கு எட்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஓகே, இப்போ வந்து எட்டு கிளாஸ் தண்ணி. இப்போ வந்து சால்ட்டு, காரம், உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, காரமாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த தண்ணி வந்து நம்ம நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி உள்ளே போடணும். ஸோ நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஓகேவா? சூப்பராக மணம் வருது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஊற வச்ச அரிசி இருக்குல்ல, அதை போட்டுடலாம். ஓகே, போட்டுட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, மிக்ஸ் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம பேலன்ஸ் வச்சுருக்க மல்லி புதினா எல்லாம் நல்லா தூவி விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். பிரியாணி வந்துட்டு இருக்க கேப்ல நமக்கு பசிக்கும்ல, ஸோ வாழைப்பழம் சாப்பிட்டுலாம். சூப்பரா பண்ண போறோம். இப்போ பேன் வச்சுட்டு நெய் போட்டுக்கலாம். பக்கத்துல வந்து இப்போ வந்து முந்திரி திராட்சை ரெண்டையும் நம்ம நெய்யில் வறுக்க போகிறோம். வறுத்து பிரியாணிக்குள்ளே கொட்ட போகிறோம். ஓகே, ஸோ ஸ்லோ ஸ்லோ பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கேஷு நல்லா முந்திரி வந்து கோல்டன் ப்ரௌனாக வரணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துடலாம். கிஸ்மிஸ் போதும். இதை ஓகே, இதையும் எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ பார்த்து கவனமாக ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஓகே, இந்த நெய்யும் வந்து இதையும் எப்போ போடணும்னு நான் சொல்கிறேன். எப்படி தம் போடணும்னு நான் சொல்லித்தரேன். இது வந்து ஒரு பழைய தோசைக்கல். இது வந்து நான் தம் போடுறதுக்காகவே வச்சுருக்கேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தோசைக்கல் வச்சு இல்லை ஸ்பீடாக வச்சு தோசைக்கல் சூடாகட்டும். பிரியாணி வந்து அப்படியே லைட்டாக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக தம் போட்டால் மட்டும் போதும். ஓகே, முக்கால் வேக்காடு வந்துருச்சு. லைட்டாக நம்ம தம் போட்டால் மட்டும் போதும். இப்போ போட்டுட்டு மேலே நல்லா வெயிட்டான பொருளை தூக்கி எடுத்து வைக்கணும். இதை வச்சுக்கலாம் மேலே.
ஓகே, ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து தம் ஓப்பன் பண்ணிடலாம். அது வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு கரெக்டாக வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணுறது டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணணும். ஓகே, ஆஃப். இப்போ வந்து நம்ம சில்லி பொரிக்க போகிறோம். இப்போ வந்து நல்லா சிக்கன் வந்து நல்லா மேக்னேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் சூடானதும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ தம் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணியும் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். ரெண்டையும் போட்டு எல்லா ரெண்டையும் போட்டுடலாம். அடுத்து இந்த நெய் இருக்குல்ல, அதை ஊற்றிடலாம். Okay, chicken sixty five ready. Onion raita. Okay, சாப்பிடுவோமா? ஓப்பன் பண்ணிடுவோமா? ஓகே, ஃபஸ்ட்டு காக்காக்கு காக்காக்கு ஓகே, பிரியாணி ரெடி. சாப்பிடலாம். Chicken biryani, onion raita, chicken sixty five சாப்பிடுவோமா? இந்தாங்க.